தற்கொலை ஓராண்டில் ஒவ்வொரு 100 மரணத்திற்கும் சுமார் 1.3 விழுக்காடு, அதாவது 7,03,000 பேர் தற்கொலை மூலம் தங்களின் உயிரை மாய்க்கின்றனர். இந்நிலையில் ஒவ்வொரு 40 வினாடிக்கும் ஒருவர் தற்கொலை செய்து கொள்வதாகவும் உலக சுகாதார நிறுவனம் WHOவின் தரவுகள் கூறுகின்றன. மன அழுத்தம் தற்கொலைக்கு வித்திடும் முதன்மை காரணமாக அமையும் வேளையில் அதனை தனிநபர் ஒருவர் எவ்வாறு கையாள வேண்டும் என்ற விவரங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் கிடா சுங்காய் பத்தானி சுல்தான் அப்துல் ஹலீம் மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவர் டாக்டர் திலகம் சுப்பையா.
17இல் இருந்து 29 வயதிற்குட்பட்டவர்கள் இடையே ஏற்படும் மரண சம்பவங்களில் தற்கொலை நடவடிக்கை 4வது இடத்தில் உள்ளது. தாங்கள் எதிர்நோக்கும் பிரச்சனையை எவ்வாறு கையாள்வது என்பதை அறியாததாலேயே அவ்வயதிற்கு உட்பட்டவர்கள் மிக அதிகமாக தற்கொலையும் செய்து கொள்வதாக டாக்டர் திலகம் குறிப்பிட்டார்.
ஒன்று, அவங்களுக்கு ஏதாவது மனநல பாதிப்போ, மனநல பிரச்சனையோ, ஸ்ட்ரெஸ்ஸோ, மனக்கவலை, மனப்பதட்டம், இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூவாக வேணாலும் இருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையினால அவங்க அந்த நேரத்தில் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாம ஒரு உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய ஒரு முடிவாக கூட இது நிறைய நேரங்கள்ல இருந்திருக்கு. ஒரு சில வார்னிங் சைன்ஸ் நம்ம இவங்க கிட்ட பார்க்க முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாவது இவங்க அதை பற்றி பேசுவாங்க, டாக். ஓகே. ரெண்டாவது அவங்களோட இமோஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம கொஞ்சம் அப்சர்வ் பண்ணணும். மூணாவது அவங்க பிஹேவியர், அவங்க பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும்.
அடிக்கடி தற்கொலையை பற்றி பேசுவது, குற்ற உணர்ச்சியோடு தங்களை தாழ்த்திக் கொள்வது, காரணமே இல்லாமல் கோபப்படுவது, அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவது போன்ற அறிகுறிகளும் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் உடையவர்களிடம் தென்படும் என்றும் அவர் விவரித்தார். இதுபோன்ற அறிகுறிகள் தென்படும் பட்சத்தில் அவரை சுற்றி உள்ளவர்கள் அல்லது நெருங்கிய உறவில் உள்ளவர்கள் மேற்கொள்ள வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்தும் டாக்டர் திலகம் இவ்வாறு தெளிவுபடுத்தினார்.
பிரச்சனைகளை சொல்ல மாட்டாங்க. முக்கியமாக க்ளோஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டு சொல்ல வேணாம், நம்மளே சால்வ் பண்ணிக்குவோம். ரொம்ப அதை பற்றி நம்ம பேசி கேட்டாலும் அந்த விஷயங்களை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. மலேசியாவில் இருக்கக்கூடிய சூசைட் ஹெல்ப்லைன் இன் மலேசியா அப்படின்னு நீங்கள் தட்டினாலே நிறைய நம்பர்ஸ் வருங்க. அதில் வந்து பீஃப்ரெண்டர்ஸ் இருக்காங்க, கெத்துபுகான் கெபாஜிக்கான் ஸ்நேகம் இருக்காங்க. இவங்களோட ஹாட்லைன் நம்பர்ஸ் எல்லாமே அங்கே இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸை ரெஃபர் பண்ண முடியாது. நண்பர்கள், வெளி இடத்துல, சம்டைம்ஸ் சமூக வலைத்தளத்தில் கூட போய் நம்ம சோஷியல் மீடியாவில் போய் அங்கே உள்ளவங்கெல்லாம் கான்டாக்ட் ஹெல்ப் கேட்போம்.
அது மட்டுமின்றி அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அவர்களை அழைத்துச் சென்று மனநல மருத்துவரின் உதவியை நாடலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தற்கொலை என்பது நிச்சயம் தீர்வாகாது என்று டாக்டர் திலகம் மீண்டும் வலியுறுத்தினார்.